அனைவருக்கும் வணக்கம். நேற்று பாராளுமன்றத்தில் பாஜகவிற்கும் திமுகவுக்கும் இடையில் காரசாரமான விவாதங்கள் நடைபெற்றது. குறிப்பாக திமுக எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டதோடு தவறான வார்த்தைகளையும் பிரயோகம் செய்தார்கள். இதன் காரணமாகவே மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா திமுக எம்பிக்களுக்கு எச்சரிக்கை மணி அடித்துக் கொண்டே இருந்தார். குறிப்பாக கனிமொழி பேசும்போது மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் திமுக எம்பிக்கள் நேர்மையற்றவர்கள், நாகரிகமற்றவர்கள் என்று சொல்கிறார். அவர் இப்படி எங்களை பார்த்து சொல்வது எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களையும் பார்த்து சொல்வதற்கு சமமாகும். நாங்கள் தமிழ்நாட்டு மக்களின் ஒட்டுமொத்த பிரதிநிதிகளும் இங்கே அமர்ந்திருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்காக நாங்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது எங்களை நாகரிகமற்றவர்கள் என்று சொல்வதா என்று பேசிய கனிமொழி, மும்மொழி கல்விக் கொள்கை விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு எங்களது நிலைப்பாட்டை சொல்லிவிட்டார்கள். அதனால் உங்களது இந்த கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பே இல்லை. அதனால் எங்களை மிரட்டி பணிய வைக்கலாம் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். திமுகவானது கடந்த அறுபது ஆண்டு காலம் ஏகப்பட்ட மிரட்டல்களை பார்த்து விட்டோம். அதனால் இதற்கெல்லாம் நாங்கள் அஞ்ச மாட்டோம் என்று சொல்லி தர்மேந்திர பிரதான் பேசியதற்கு உரிமை மீறல் நோட்டீஸ் அனுப்பினார் கனிமொழி. இதையடுத்து மத்திய அமைச்சர், நான் பேசியது யாருடைய மனதை புண்படுத்துவதாக இருந்தால் நான் பேசிய வார்த்தைகளை திரும்ப பெற்றுக் கொள்கிறேன் என்றார். என்றாலும் மும்மொழி கல்விக் கொள்கை விவகாரம் தொடர்ந்து கடுமையான மோதலை ஏற்படுத்தி வந்தது. திமுக காரர்களை பொறுத்தவரை எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை நீங்கள் கொடுத்தே ஆக வேண்டும் என்று ஆளாளுக்கு குரல் கொடுத்தார்கள். அதற்கு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானும் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் மாநிலங்களுக்கு மட்டுமே அதற்கான நிதியை வழங்க முடியும். அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்களுக்கு கண்டிப்பாக அதற்குரிய நிதி வழங்கப்படாது என்று திட்டவட்டமாக கூறினார். அதையடுத்து தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்திலும் சலசலப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று திமுகவினர் திட்டமிட்டார்கள். ஆனால் அதற்கு மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா வாய்ப்பு கொடுக்கவில்லை. என்றாலும் திமுகவின் எம்பி தயாநிதி மாறன் ரொம்பவே ஆவேசமாக பேசிக் கொண்டிருந்தார். குறிப்பாக நேற்றைய தினம் அவர் தவறான வார்த்தைகளை நிறையவே பிரயோகம் செய்து கொண்டிருந்தார். இதன் காரணமாக தயாநிதி மாறனின் இந்த செயல்பாட்டினால் கடும் கோபத்திற்கு உள்ளான மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா, உங்களது நடவடிக்கை சரியில்லை, உங்களது பேச்சு அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படுகிறது. ஆனால் இந்த பேச்சை அவை குறிப்பில் வைத்தால் உங்களை நான் அவையிலிருந்து வெளியே தூக்கி எறிந்து விடுவேன். உங்களுடைய செயல்பாடும் பேச்சும் அப்படித்தான் இருக்கிறது. அதனால் மரியாதையாக உங்களது இருக்கைக்கு போய் அமருங்கள். உங்களது நேரம் வரும்போது நீங்கள் பேசுங்கள். இன்னொருவர் பேசிக் கொண்டிருக்கும் போது தேவையில்லாமல் வார்த்தையை விட்டு இடையூறு செய்ய வேண்டாம். சபை நாகரிகத்தை கடைபிடிக்குங்கள் என்று திமுக எம்பி தயாநிதி மாறனுக்கு சபாநாயகர் கடுமையான எச்சரிக்கை விடுத்தார். அந்த வகையில் நேற்று முன்தினம் திமுக எம்பிக்களை அழைத்து மும்மொழி கல்விக் கொள்கை, தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் ஆகிய இரண்டையும் கையில் எடுத்து மக்களவையில் கல கலவரத்தை ஏற்படுத்துங்கள் என்று மு க ஸ்டாலின் திமுக எம்பிக்களுக்கு தூண்டிவிட்டு உள்ளாரோ இல்லையோ தெரியவில்லை. நேற்று முழுக்க திமுகவினர் மக்களவையில் ஏகப்பட்ட சலசலப்பு ஏற்படுத்தினார்கள். அமளியிலும் ஈடுபட்டார்கள். அதனால் இந்த சலசலப்பு இன்றும் தொடர்ந்தால் திமுக எம்பிக்கள் பலர் பாராளுமன்றத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது.